எங்க இருந்தாலும் அங்க அப்பா வருவாரு. நீங்க தேவ ராஜ்யத்தின் பாத்திரம் அப்படிங்கிற பட்சத்துல யாரும் உங்களை தூக்கி போட்டாலும் சரி, இல்ல நீங்களா போய் படுத்துக்கிட்டாலும் சரி, சோத்திரம், நீங்க இருக்கிற எந்த இடத்துக்கும் அவர் என்ன செய்வாரு? வருவாரு. இங்க தானியேல் 6ஆம் அதிகாரத்துல 16ஆம் வசனத்துல எதிரிகள் தானியேலை சிங்க கெபிக்குள்ள போட்டாங்க, சத்துருக்கள் சிங்க கெபிக்குள்ள போட்டாங்க. 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனத்துல எலியாவே ஒரு கெபிக்குள்ள போய் உட்கார்ந்துகிட்டாரு. ஆமாவா? எலியாவை யார் போட்டா? எதிரிகளா போட்டாங்க? அவரா போய் உட்கார்ந்துகிட்டாரு. சூர செடிக்குள்ள இருந்தா கண்டுபிடிச்சிருறிய, இப்ப நான் கெபிக்குள்ள போய் உட்காந்துக்கிறேன், இப்ப கண்டுபிடிங்க. அப்போ கண்டுபிடிச்சிருயா நீங்க? உங்களுக்கு தெரியாத ஒரு கெபி நான் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன், அதுக்குள்ளே நான் ஒளிஞ்சுக்கிருவேன். ஏசரத்தஞ்சு 1 2 3 கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி எலியா போய் ஒரு கெபிக்குள்ள உட்காந்துக்கிட்டான். அட டேசு தோத்துறான், நீ வானத்துல படுக்க போட்டாலும் அங்க நானு அங்க ஒளிஞ்சாலும் வருவேன், நீ ஆழத்துல கடந்தாலும் அங்க நான் வருவேன். தோத்துறான், அது தெரியாதா உனக்கு? என் அழைப்பு என் திட்டமும் உனக்குள்ள இருக்கிற வரைக்கும் நீ எந்த மூலைக்குள்ள இருந்தாலும் அங்க என் கரம் உன்னை தேடி வரும். நீங்களா ஒரு கபியை செலக்ட் பண்ணி சோர்வுக்கு, பயத்துக்கு, சூழ்நிலைக்கு இடம் கொடுத்து புதஞ்சுக்கிட்டாலும் சரி, இல்ல உலகம், மனிதர்கள், சூழ்நிலைகள், சத்துருக்கள் உங்களை ஒரு குழிக்குள்ள கெபிக்குள்ள தள்ளிவிட்டு உங்களை புதைக்கணும்னு நினைச்சாலும் சரி, அங்கேயும் கர்த்தருடைய கரம் வந்து உங்களை பிடிக்கும், உங்களை தூக்கும், திரும்பவும் உங்க நிலையில கொண்டு வந்து உங்களை நிறுத்தும், உங்கள் காரியத்தை ஜெயமாக மாற்றும். அல்லேலூயா சொல்லுங்க. சாராளம்மா அபிமெலேக்கு வீட்டுக்குள்ள போயிட்டா. ஆதியாகமம் 20ஆம் அதிகாரத்துல ஈசாக்க உன் மூலமா நான் கொண்டு வர்றதுக்கு சித்தமா இருக்கிறேன், சந்ததி உன் மூலமா வரணும், என் திட்டம் அதுதான் ஆண்டவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. முடியாது முடியாது, எனக்கு வயசாகி போச்சு, 90 வயசாகி போச்சு, ஆளை விடுங்க, அடுத்த ஆளை வச்சு பாத்துக்கங்க, ஆகாரம் வச்சு பாத்துக்கங்கன்னு எஸ்கேப் ஆகிட்டு இருந்த கிழவி 20ஆம் அதிகாரத்துல இவ வாட்டுக்க வாலண்டியரா கிளம்பி எங்க போயிட்டா? அபிமெலேக்கு வீட்டுக்கு போயிட்டா. புருஷன் மேல அம்புட்டு பாசம், அவரை காப்பாத்துறதுக்கு புருஷனை சகோதரன் ஒரு பொய்யை சொல்லிவிட்டு தோத்திரம் நேரா கிளம்பி அபிமெலேக்கு வீட்டுக்கு போயிட்டா. அதுக்காக போனால் போகட்டும் போடா, கிளவி போனால் போகட்டும் போடா அப்படின்னா விட்டாரு. நேரா கிளம்பி அபிமெலேக்கு வீட்டுக்கு போயிட்டாரு. ஏல கிளவிய.